ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. சபரீஷ் நந்தாவுடைய இயக்கத்துல வசந்த் ரவி அவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்திரா. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் இப்போ சோஷியல் மீடியால ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. பிரியா வாரியர் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் பிரிட்டி பியூட்டிஃபுல் ஏஞ்சல் மாதிரி அவங்க ட்ரெஸ் பண்ணி ஒயிட் வேர்ல அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. வினீத் ஸ்ரீனிவாசன் அவங்களுடைய டைரக்ஷன்ல நிவின் பாலி, கல்யாணி பிரியதர்ஷன், பிரணவ் மோகன், தியான் ஸ்ரீனிவாசன் இவங்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா Varshangalkku Shesham. இது வந்து ஒரு மலையாள திரைப்படம். இந்த படத்தினுடைய ஷூட்டிங், அதாவது it's rape அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் போட்டோ சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரகுல் பிரீத் சிங் கிறிஸ்மஸ்க்கு ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல் ட்ரெஸ்அப் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆசிர்வாத் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஜித்து ஜோசஃபுடைய டைரக்ஷன்ல மோகன்லால் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் நேரு. அண்ட் இந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ அதுக்காக ஒரு புதுசாக ப்ரமோ வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிருக்குது. நந்திதா ஸ்வேதா ரீசெண்டாக சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹேண்ட்லூம் சாரி ஒயிட் சாரியில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த படம் இப்போ வரைக்கும் டைட்டில் வந்து ரிவீல் பண்ணல. தளபதி சிக்ஸ்டி எயிட் தான் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்றாரு. அண்ட் படத்தினுடைய ப்ரொடியூசர் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட். அண்ட் கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய டைட்டில் வந்து பாஸ் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து ரூமர்ஸ் அண்ட் அது மாதிரிலாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. அண்ட் அது எல்லாத்துக்குமே வந்து ஃபைனலாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி படத்தினுடைய தயாரிப்பாளர் சைட்லேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ட்வீட் வந்து போட்டிருக்கிறாங்க அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக வெங்கட் பிரபு அவர்கள் ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. எஸ், உங்களுடைய மெசேஜஸ் ட்வீட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தேன். பட் ஆனால் இது எதுவுமே உண்மை கிடையாது. உங்களுடைய அன்புக்கு நன்றி. வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அமேசிங்கான டைட்டில் தெரியும். அண்ட் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான டைட்டில் பாஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மஞ்சு வாரியர் இப்போ வெக்கேஷனில் இருக்கிறாங்க. அண்ட் அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
எஸ் ஜே அர்ஜுன் அவங்களுடைய டைரக்ஷன்ல மிர்ச்சி சிவா, ரமேஷ் திலக், கருணாகரன், யோகி பாபு மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு இப்போ உருவாயிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாடும் நாட்டு மக்களும். இந்த படம் வந்து எதனுடைய பாகம் இரண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணுல வந்த சூதுக்கவும் படத்தினுடைய பாகம் இரண்டா இதை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த படத்தை வந்து நலன் குமாரசாமி அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படத்துல அதாவது ஷூட்டிங்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த போட்டோவை சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சிருஷ்டி டாங்கே ரொம்ப கேஷுவலாக அவங்க வந்து வெக்கேஷன்ல இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கார்த்திக் நரேன் அவங்களுடைய டைரக்ஷன்ல ஆக்டர் ரஹமான், சரத்குமார் மற்றும் அதர்வாவுடைய நடிப்புல இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிறங்கள் மூன்று. இந்த படத்துக்கு சென்சார் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை வந்து படக்குழுவினர் ஒரு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஷனியா கபூர் இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல் சாரி வந்து வேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த சாரி லுக்குக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கேப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா பட்னுடைய லுக்கை தான் வந்து அவங்க வந்து கேப்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க ரிலீஸ் ஆன அந்த ராணி கேரக்டர் அப்படின்ற மாதிரி அண்ட் அந்த சாரி பாந்தினி சாரியில் அவங்கள பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கன்னட படமான கேஜிஎஃப் படத்தை மூலயமா சினிமா துறைக்கு என்ட்ரானவர் தான் பிரசாந்த் நீல் அவர்கள். ரொம்ப ரொம்ப பிரபலமானவர் பேன் இண்டியா அளவுக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த படத்தினுடைய பார்ட் டூ வந்து இன்னுமே பெரிய அளவில் பெரிய செலிபிரிட்டியாக மாற்றினதுக்கு காரணமும் கூட. அண்ட் அதனை தொடர்ந்து பயங்கரமான ஃபேன்ஸ், அதாவது கேஜிஎஃப் ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ எப்போ வரும் அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டினோட இருக்கிறாங்க. அதுக்கான ஒர்க்லாம் நடக்குதா இல்லையானு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ட் அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரபாஸ் அவர்களை வைத்து பிரசாந்த் நீல் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய படம் தான் சலார். அண்ட் இந்த படம் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி வந்து இந்த படம் வந்து அதாவது பாகுபலி படத்துக்கு அப்புறமா பிரபாஸ் அவர்கள் வந்து ஒரு பேன் இண்டியா ஹீரோவாக மாறிட்டாரு. ஸோ அவருடைய படங்கள் எல்லாமே வந்து பேன் இண்டியாவை தான் எடுக்கிறாங்க. அதே போல இந்த சலார் படமும் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் பட்ஜெட்ல வந்து எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் ப்ரீ புக்கிங்லேயே வந்து தேர்ட்டி க்ரோர்ஸ் வந்து கலெக்ட் ஆயிருக்குன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க.
கீர்த்தி பாண்டியன் கண்ணகி படத்தினுடைய சமயத்தில் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் இருக்கும்போது எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூமில் பியூட்டிஃபுல்லான மிடி ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வெங்கட் பிரபு அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விஜய் அவர்களுடைய தளபதி சிக்ஸ்டி எயிட். அண்ட் இந்த படத்தில் பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வந்து ஒரு ஒருத்தரும் ஓகே எஸ் இவங்களும் ஆன் போர்டு ஆன் போர்டுன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் கஞ்சா கருப்பு அவர்கள், அப்புறமா கிச்சா சுதீப் மற்றும் மாளவிகா சர்மாவும் இருக்கிறாங்கன்ற அப்டேட்டை வந்து படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. பிரியா பவானி சங்கர் அவங்களுடைய டிமாண்டி காலனி டூ படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் இருக்கிறாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு தசல் பேட்டர்ன் ஷ்ரக் வந்து வேர் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ரஞ்சித் சங்கருடைய டைரக்ஷனில் உன்னி முகுந்த் மற்றும் மஹிமா நம்பியாருடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் கணேஷ். அண்ட் இந்த படம் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது ஏப்ரல் லெவன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சோஷியல் மீடியாவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. மீனாட்சி சௌத்ரி சாரியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவை ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். லிஜோ ஜோஸ் பெல்லிசேரியுடைய டைரக்ஷனில் மோகன்லால் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து மலைக்கோட்டை வாலிபன். அண்ட் இந்த படத்தினுடைய புன்னர பூ காட்டினிலே சாங் வந்து ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோ, இந்த சாங்னுடைய மேக்கிங் வீடியோவை படக்குழுவினர் வந்து ரிலீஸ் பண்ணி அதையும் ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிகி கல்ராணி லெஹங்கால அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸும் பார்க்கலாம். இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.